அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். அகம் இச்சொல் தரும் இரு பொருள்களை கண்டறிக. அகம் இச்சொல் தரும் இரு பொருள் என்ன? அகம் என்பது வீடு மற்றும் மனத்தை குறிப்பது என்பது சரியான ஒன்று. சரியான இணையை தெரிவு செய்க. ஆப்ஷன்ல பாருங்க, சரியான இணை என்ன? உத்தரவு, பணி, கஜானா, வருவாய், பாக்கி, இழப்பு. இதுல சரியான இணை பார்த்தீங்கன்னா அலங்காரம், ஒப்பனை என்பது சரியான இணையாகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? என் தங்கை பரிசு பெற்றான், பெற்றன, பெற்றது. இதுல என் தங்கை பரிசு பெற்றாள் என்பது சரியான தொடராகும். சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் நன்றாக தேர்வு எழுதினேன். நான் நன்றாக தேர்வு எழுதினேன். ஆப்ஷன்ல இதற்கு உணர்ச்சி தொடரோ எதிர்மறை வினை தொடரோ செயற்பாடு கிடையாது. உடன்பாட்டு வினை தொடர் என்பது சரியான விடை. சொல்பொருள் பொருத்துக. பயிலுதல் அப்படின்னா என்ன? நாணம், முகில், காலன். ஆப்ஷன்ல பாருங்க, பயிலுதல் படித்தல், நாணம் வெட்கம், முகில் மேகம், காலன் என்பது யமனை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. வட்டு கூட்டல் ஆடினான் என்பதனை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? வட்டு கூட்டல் ஆடினான், இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது வட்டாடினான் என்பது சரியான ஒன்று. பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் ஒரு ஓர் எங்கே வருங்கிறத நம்ம பார்த்துருக்கோம், அதை வச்சு பாருங்க. மாலை நடக்கும் ஓர் பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். ஓர் என்பது ஒருமைக்கு வரும், ஒரு என்பது பன்மைக்கு வரும். அதை வச்சு நீங்கள் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மாலை நடக்கும் ஒரு அப்படிங்கிறது உயிர்மை எழுத்துக்கு வர்றதுனால ஒரு வரும். மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு உயிரெழுத்து, அமைச்சருங்கிறது உயிரெழுத்து வர்றதுனால ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். இதை எப்பவும் ஞாபகம் வச்சுங்க. ஓருங்கிறது உயிரெழுத்து, சாரி ஓருங்கிறது உயிரெழுத்து, ஒருங்கிறது உயிர்மை எழுத்துக்கு வரும்.
அடுத்தது மரபு பிழை நீக்குக. பால் குடித்தான். இதை மரபு பிழை நீக்கப்பட்ட தொடர் என்ன வரும்? நம்ம தண்ணீர் குடித்தான் அப்படின்னு பார்த்துருப்போம். இதில் பால் குடித்தான், இதற்கு பால் பருகினான் என்பது சரியான தொடர். பொருள் வேறுபாடு அறிந்து சரியானவற்றை தேர்க. வாசலில் போடுவது என்ன? பந்தின் வடிவம் என்ன? இதில் ஆப்ஷனில் வாசலில் போடுவது கோலம், பந்தின் வடிவம் கோலம் என்பது சரியான ஒன்று. வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. மகிழ்வித்தனன். இதனுடைய வேர்ச்சொல் என்னவா வரும்? மகிழ்வித்தனன். இதற்கு மகிழ் என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். கலைச்சொல் தருக. ஹியூமானிட்டி. ஹியூமானிட்டி என்பது எதை குறிக்கும்? மெர்சினா கருணை, ஹியூமானிட்டி என்பது மனித நேயத்தை குறிப்பதாகும். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வந்துடுறேன், வந்துடுறேன் இதை வந்து எழுத்து வழக்காக எப்படி நம்ம எழுதுவோம்? ஆப்ஷனில் வந்து விடுகிறேன் என்பது எழுத்து வழக்காகும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆத்திச்சூடியின் ஆசிரியர். இதில் கண்டிப்பாக என்ன வரும்? ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார் என்பது சரியான விடை. இணைப்புச் சொல் தருக. செல்வத்தின் பயன் ஈதல், பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இணைப்புச் சொல் ஆப்ஷன்ல எந்த இணைப்புச் சொல் வரும்? செல்வத்தின் பயன் ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம் என்பது சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பெண்கள் கல்வியும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். விருந்தும் ஈகையும். இதை ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர் என்னன்னு பாருங்க. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார் என்பது சரியான தொடராகும். கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து. ஆப்ஷன்ல அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர் என்பது சரியான தொடராகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்வியில் பெரியவர் கம்பர். இதற்குரிய சரியான வினா என்ன வரும்? ஆப்ஷன்ல கல்வியில் பெரியவர் யார் என்பதுதான் சரியான ஒன்று. நகமும் சதையும் போல இந்த உவமை கூறும் பொருள் என்ன?
நகமும் சதையும் போல, அப்படி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அப்போது நகமும் சதையும் போல என்பது நட்பை குறிக்கும். விடை வகையை தேர்ந்தெழுதுதல். அதில் இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது கண்டிப்பாக என்ன வரும்? நீயே செய் அப்படிங்கிறது ஏவல் விடையாகும். சரியான தமிழ் சொல்லை தேர்க. விவாகம். இதனுடைய சரியான தமிழ் சொல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? கண்டிப்பாக விவாகம் என்பது திருமணத்தை குறிக்கும். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சர்க்கார். இதனுடைய சரியான தமிழ் சொல் என்ன வரும்? சர்க்கார் என்பது அரசாங்கத்தை குறிக்கும். தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? தில்லை. தில்லை நடராசர்னு பார்த்துருப்போம். தில்லை என்பது சிதம்பரத்தை குறிக்கும் ஊர். தில்லை என்பது சிதம்பரத்தை குறிப்பதாகும். சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடு. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி ஆகும். இதில் ஒரு சிங்கிள் கோட்ஸ் வருது, இது வருது, ஐஃபன், இதிலே மாதிரி இதில் ஐஃபன் வருது, இதில் ஓப்பன் பிராக்கெட் வருது, இதெல்லாம் தவறு. இதில் டபுள் கோட்ஸில் என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது முற்றுப்புள்ளி திணை வலுவமைதி ஆகும் என்பது ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. பின்வரும் கலைச்சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை கண்டறிந்து எழுதுக. டிக்கெட் இன்ஸ்பெக்டர். இதற்கு சரியான தமிழ் சொல் என்ன வரும்? பயணச்சீட்டு ஆய்வர் என்பதுதான் சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பகைவரை பரணி வென்றதை இலக்கியம் பாடுவது, இது கொடுத்துருக்காங்க. இதை வச்சு சரியான தொடர் எது? பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான ஒன்று. சந்திப்பிழை நீக்கி எழுதுக. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயர் உண்டு. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள், இது சிறப்புக்கு, அதே மாதிரி பெயரும் இதற்கு சிறப்பு, இதெல்லாம் தவறு. தமிழுக்கும் முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு என்பது தான் ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. புனவை சாரி புனை மிதவை நீகான் தெப்பம். இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், நீகான் கப்பல் ஓட்டுபவர், நீகான் என்பது தான் பொருந்தாத சொல்லாகும். பொருத்துக. இது நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் கூட நான் உங்களுக்கு அல்லன்னா என்ன வரும் அப்படிங்கிற சொல்லியிருந்தோம். ஆண்பால் என்ன வரும், பெண்பாலுக்கு என்ன வரும், ஒன்றன்பால் பலவின்பால். ஆப்ஷனில் ஆண்பால் அல்லேன், பெண்பால் அல்லல், அடுத்தது ஒன்றன்பால் அன்று, பலவின்பால் என்ன வரும் உங்களுக்கு? அல்ல என்பது சரியான விடை. ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடையாகும். ஆண்பாலுக்கு அல்லேன், பெண்பாலுக்கு அல்லல், ஒன்றன்பால் அன்று, பலவின்பாலுக்கு வந்து அல்ல என்பது சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. ஆலாலம் அப்படின்னா என்ன? அந்தம் அயன் மால். ஆலாலம் நமக்கு தெரியும், நஞ்சு. அந்தம் முடிவு. அயன் என்பது யாரை குறிக்கும்? பிரம்மன். மால் என்பது விஷ்ணுவை குறிப்பதாகும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. கடைசி ஒன்று, மலருண்டு பெயரும் உண்டு. இரு தொடர்களையும் ஒரு தொடராக்கும் பொழுது எவ்வாறு அமையும்? மலருண்டு பெயரும் உண்டு. ஆப்ஷனில் பாருங்க, இதற்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மலரும் பெயரும் உண்டு என்பது தான் சரியான விடையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.